இந்த வடிவத்தையும் மிஷினில் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம், 3Dயில் நம்ம பண்ணிட்டு இது ஷேப்பே அப்படியே மிஷினே பண்ணிடுச்சு.
ஆ, அதான் அதான்
அதை எடுத்துன்னு வந்துட்டு இப்போ நம்ம அதை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ப்ராசஸ். ஆனால் ஒர்க்கை நம்ம தான் பண்ணணும். 3Dயை வந்துட்டு முதல்ல ஒர்க்கை கிளேவில் களிமண்ணை நம்ம கையில் போட்டோம்னா அதை நம்ம மிஷினில் பண்ணணும்.
அதான்.
மிஷினில் பண்ணி அதை வந்துட்டு ஜென்ரேட் பண்ணிட்டோம்னா
ம்.
முக்கியம்.
சிறுத்தை ரெடி ஆயிடுச்சு.
ஏய், புக்கெல்லாம் எடுத்து வாங்கடா.
டேய் புக்கு தூக்கணும்.
ஏதாவது ஒரு நான் நின்றுட்டு போகிற மாதிரி நான் பசங்களாம் சேர்ந்து நடந்தால் நல்லா சொல்லுவாங்க. வேற யாரும் ஏறக்கூடாது, நான் மட்டும் நிற்கிற மாதிரி பண்ணுங்க.
சைடில் எதுவும் ஆங்கிள் இருக்கக்கூடாது தொங்குற அளவுக்கு.
ரொம்ப ஹைட்டாகவும் இருக்கக்கூடாது.
இல்லை, அது இந்த வண்டி ரெண்டு
ரொம்ப ஹைட்டாகும், ரொம்ப ஹைட்டாகும்.
இதான் கரெக்டாக இருக்கும்.
எல்லாமே அந்த ஹைட்டு தான் இருக்குது.
இந்த வண்டி
ஒன்றும் ஹைட்டு பெருசாக இருக்காது.
இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ஜீப் ரெடி பண்ணுறீங்களா?
அது ரெடி பண்ணிக்கலாம்.
மேலே பண்ணுங்க. யார்கிட்டயா வாங்கி
ஓப்பன் ஜிப்பாக எடுத்தாங்க.
நிற்கிற மாதிரி சொல்லி யாரும் தொங்கக்கூடாது.
அது புரியுது புரியுது.
தொங்காத அளவுக்கு இது மாதிரி சைடில் அடிச்சுட்டா.
பக்கத்தில் சைட்ல பக்கத்தில் சைடில் வீடியோ எடுக்கிறேன்னு உட்கார இடமே கொடுக்குறாங்க.
ம்.
அதான் ஆக்சுவலி நடந்து இருக்குது. அது வீடியோ எடுத்து கூட ஒரு
இல்லை இல்லை சொல்லுங்க, வேற
சார்
இது மட்டும்தான் தெரியும், அப்புறம் எல்லாம் கவர் ஆகிடும்.
புக்கு வந்துடும். இப்போ நம்ம கொடி, பானை, அதுக்கப்புறம் உங்களுக்கு அதை எடுத்துணும்டா சக்கரை சக்கரை பானை
சரி, நல்லா ஆகிட்டு அப்படியே போய்டுவார். எங்கே பார்க்க
இப்படி அப்படியே அப்படியே
ஜாயின் பண்ணி பண்ணீங்கன்னா நல்லா
கொஞ்சம் நிதானமாக பண்ணு.
நிதானமாக பண்ணால் இன்னும் நிறைய உங்களுக்கு ஐடியா இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். நம்ம தேய்ச்சி தேய்ச்சி ஆள் அரைச்சி
பேக் போ, பேக்
ரிவர்ஸ் பண்ணிட்டு ரிவர்ஸ் பண்ணிட்டு ரிவர்ஸ் பண்ணிட்டு
மழை வரும். மழை வந்து 2 நாள் டைம் தான் நம்மளுக்கு. ஆக்சுவலாக ஒரு 2 நாள் மழை வந்துருக்கு. இது பானைக்கு பின்னாடி பானை வந்துட்டு 5 அடி, 7 நாள் அடி பானை, 6 அடி, இது 8 அடி வருமா?
பானை 6 அடி. ஆமாம், இது 8 அடியா?
ஆமாம், 8க்கு 8.
ம்.
அது எப்படி இந்த கலந்துக்கிறது?
Machine machine.
ஒரு பழக்கம் இது எதுவும் இணையில.
ஆமாம், அது ரெண்டு பழம் இருக்குது. ஆஹா, இது ஜாயிண்டிங்.
ரெண்டு பிளைவுட் 8க்கு 8க்கு 4, 8க்கு 4, ஒரே கட்டிங் தான்.
8க்கு 4, 8க்கு 4. ஆமாம், ஒரே கட்டிங், ரெண்டு பிளேவுட்.
இது எதுவும் ஜாயிண்ட் கிடையாது.
இல்லை, ஜாயிண்ட் எதுவுமே கிடையாது, சிங்கிள் பீஸ்.
எப்படி இங்கே யூஸ் பண்ணுறீங்க?
இல்லைன்னா இது நம்ம இது இல்லை, லேசர் கட்டிங் மிஷின் கட்டிங். நம்ம இது பண்ணலாம் மேனுவலாகவும். அவ்வளோ நுட்பமாக வந்துட்டு நம்மளால் அந்த இதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணுவாங்க, இருக்கிறாங்க ஆளுங்க.
ஃபினிஷிங் வராது.
அது டைம் எடுத்துக்கும்.
அது வெளியேற்றணும், வெளியேற்றணும்.
அதுக்கு நம்மக்கிட்ட ரூட்டர் மிஷின்லாம் இருக்குது. அந்த ரூட்டர் மிஷின் போனால் அது நம்ம டைம் ஆகும். சரி, ஓகே, நம்ம வேலை முடியுற மாதிரி.
அதை மார்க் பண்ணி அதை மட்டும் இது கட் பண்ணி எடுத்துடுறது.
ஆமாம், இல்லை இது தான் நான் சிஸ்டமில் நம்ம டிராயிங் பண்ணோம். அந்த டிராயிங்கை வந்துட்டு நம்ம இது பண்ணிட்டோம்னா ஒரு மெட்டீரியல் வச்சுட்டு அப்படியே ஓகே. வர காலகட்டத்தில் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மிஷின் ஃபுல்லாக 3Dலேயே கூட வீடு வந்துட்டு டிசைன் பண்ணி அதுவே ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி கொடுத்தா நம்ம எடுத்துன்னு வச்சுக்க வேண்டியதுதான். இதுதான் அடுத்த ஜென்ரேஷன். அவசியம் அப்படின்னா வந்துட்டு லாபம்.
கொஞ்சம்
நைட் அது ISL அங்கே ஒன்றும் அடுத்து ரெடி ஆகிட்டு இருக்குது.
நீங்க வந்து கூட பேசுங்க.
4 மணி வரலும் ஃபுல்லாக நின்று ஒர்க் பண்ணி நாளை ஃபினிஷ் பண்ணி
மூணு தலை நினைக்கிறோமா? பெரியார் அம்பேத்கர் மார்க்.
அதுதான் அதுதான் அது வந்துட்டு இப்போ நீ கடைசி நேரத்தில் சொன்னீங்களா, அது கொஞ்சம் நம்மளால் இது பண்ண முடியல.
பெரியார்.
இந்த புக்கை மட்டும் மூணு தரத்தில் அது கொஞ்சம் மூணுமே அப்படியே
நான் ஒன்று அதை ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. நம்ம ராமவரத்தில் வந்து நம்ம எம்ஜிஆர் வீட்டு பக்கத்தில் ரெடி ஆகிட்டு அது கோயிலுக்கு
பெரியார் மார்க்.
அதான் நம்ம அது வந்து பண்ண முடியல.
இன்னொரு வண்டிக்காக ரெடி பண்ணணும். இந்த வண்டி கடைசி ரெண்டு தான், ஒன்று தான், மூணு தான், மூணு தான், ஒன்று ரெண்டு இந்த
எல்லாம் ஸ்கெட்ச் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணோம். இந்த ரெண்டு வண்டி பிடிக்கிறதுக்கே நம்மளுக்கு ஃபுல்லாக நாக்கு தள்ளி. இந்த ரெண்டு வண்டி கிடைக்கிறதா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வண்டியும் கிடைக்கல.
இப்போ
அதெல்லாம் மாற்றிட்டு வாங்க, புக்கு வந்துச்சு.
பார்த்து கீழே பொருள்
அப்படியே வெளியே எடுத்துன்னு சொல்லு, வெளியே எடுத்துன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வெளியே.
சரி, ஆ
வாடா வாடா, அப்படியே தூக்கிட்டோம்.
ஒரு புக்கு அதில் ஊற்றி
கொஞ்சம் அது தூக்கி கொஞ்சம்
புத்தகம் வந்துடலாமா? டேய், புத்தகமாக தெரியும், அதுக்காக நான் பதிப்பகம்
தள்ளி தள்ளியா, கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம்
வந்தவொடனே தான் கேட்டேன்.
ஒரு நிமிஷம்.
போட்டோ போட்டோ.
அந்த ஐயா சிலையை அந்த பானை வச்சுக்கிறது ஆஃபீஸ்.
ஆஃபீஸ் வச்சுக்கலாம்.
கொஞ்சம் தள்ளி கொஞ்சம்
தள்ளிக்க லைவ்
போட்டோ எடுக்கணும்.
தள்ளிக்க லைவ் போயிட்டு
இது தனித்தனி இலையாக கிடந்தா சருகு. ஒன்று ஒன்றே சேர்த்துட்டா இது ஒரு அழகான பூ. அதான் அமைப்பு.
ஆனால் நான் உண்மையிலே இந்த டிசைன் பார்த்து
நான் என்னுடைய ஐடியா.
அதுதான் நான் உண்மையிலே இது வந்து இன்டர்நேஷ்னல் ஐடியா. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இது பண்ணுவாங்க, பெரிய பெரிய நிறுவனத்துக்கு வந்து டிசைன் பண்ணுவாங்க. அந்த கார்பரேட் டிசைன் பண்ணுவாங்க. இது கார்பரேட்டோட கார்பரேட் மீன்ஸ்னா நம்ம
என்னமோ பண்ணி கொடுத்தாங்க, எனக்கு பிடிக்கல. இதை நான் பார்த்தேன் ஒரு இதில் ஐடியா கிடைச்சிட்டேன்.
நானும் சிம்பிள். ஆனால்
தனித்தனி தனித்தனி இலையாக போனால் அது ஒரு சருகு. இது ஒன்றா சேர்ந்த பிறகு அது ஒரு வடிவம் கிடைக்கும், அழகாக ஒரு மலர் அதான் அமைப்பாக கிடக்கும்.
உண்மையிலே பெரிய டிசைன்
நீ தனியாக கிடந்தீங்கன்னா சருகாயிடும், ஒன்றா சேர்ந்து
இலைகள் எல்லாமே
மலர் மாதிரி ஆகிடும்.
உண்மையிலே நான் புத்தகத்தை பார்க்கும்போது இந்த டிசைனை தான் நான் பார்ப்பேன். எப்படி இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு பண்ணுவாங்க.
கான்ஸ்டிடியூஷன்
புக்கோட
திருப்பி வைங்க.
ரெண்டு புத்தகம் ஒன்றா வைங்க.
அண்ணா நீங்கள் மட்டும் நில்லு, நான் தனியாக. அண்ணா ராஜா தலைவர் மட்டும் ஒரு
இந்த பக்கம் இப்படி திருப்புங்க, இப்படி திருப்புங்க, இங்க திருப்புங்க, அப்படி திருப்புங்க, இங்க திருப்புங்க.
நீங்க மட்டும் நில்லுங்க, ஒரு தனி போட்டோ.
இங்க இங்க வந்துருங்க. இதுல இதுல நில்லுங்க அண்ணா, இதுல
ரெண்டையும் வச்சுட்டு நடுவில் எல்லாம் சாரோட ரெண்டையும் அதையும் கொண்டு வாங்க.
தம்பி தள்ளி வந்து
பார்த்து தள்ளி விடுறாங்க, தள்ளி விடுறாங்க.
ரெண்டையும் ஒட்டி கொண்டு வாங்க, நல்லா கொண்டு வாங்க.
அண்ணா இப்படி திரும்ப
கொஞ்சம் தள்ளிக்காங்க.
அண்ணா ஒவ்வொரு புக்குக்கா நில்லுங்க. அண்ணா இப்படி ஒரு போஸ்ட்ண்ணா.
தனியா வீடியோ போட்டோ எடுங்க.
ஆ போட்டோ
நீங்க எடுங்க.
விசு விசு ஒரு வீடியோ இப்போ ஒவ்வொரு புக்குக்கா நில்லுங்கண்ணா. ஒவ்வொரு புக்குக்கா. இல்லை இந்த லாஸ்ட் வந்துடணும், இந்த லாஸ்ட். ஆ ஓகேண்ணா. ஆ இது ஃபோட்டோ வைப்பா, ஃபோட்டோ வைக்குது.
செம்மையா இருக்கு.
ஆமாண்ணா.
என்ன எத்தனை அடி? 8 அடி இருக்குமா?
8
அடியா?
இல்ல இல்ல, நீ தள்ளி அதெல்லாம் ஒண்ணு
பின்னாடி பா, பின்னாடி நில்லுப்பா.
பின்னாடி தம்பி போங்கப்பா.
நீங்க அப்படியே அப்படியே நில்லுங்க.
அந்த லெட்டர்ஸ்ல கொஞ்சம் கை வைங்கண்ணா. லெட்டர்ஸ்ல எதுவும் ஓகே. அண்ணா ராமலிங்கண்ணா, என் ஒர்க்கர்ஸ்லாம் கூப்பிட்டு எடுத்துங்கண்ணா.
ஆமாம் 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 ஆமாண்ணா.
அவங்கள எல்லாரும் கூப்பிட்டு வச்சு எல்லாரும் கூப்பிடுங்க.
எல்லாம் நின்று நீங்கள்
போ, அங்கே போ, லைவ் போகுது.
லைவ் போட்டோம்.
லைவ் போட
லைவ் ஏன்
கூப்பிடுண்ணா ராமலிங்கண்ணா, அவங்க எல்லாரும் கூப்பிடுண்ணா.
தம்பி கார்பெண்டர் பேசுறே, நம்ம பார்க்கலாம், நம்ம கூட. ஏய் ஏய்,
அவங்க
வா, ஒரு நிமிஷம் வாங்க மேஸ்திரி, வாங்க.
நில்லுங்க நில்லுங்க.
ஹைதராபாத்ல போன நம்ம செட்டு போட்டு வந்து ஹைதராபாத்லேயே வந்தாங்க. இவங்க தான் வந்து ஆமாம் ஆமாம். வந்து நம்ம ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டோம்னா அந்த ஒர்க்கை எக்ஸிக்யூஷன் பண்ணுறது அளவுலேருந்து மெஷர்மெண்ட்லேருந்து எப்படி வந்து இன்ஜினியர் மாதிரி டெக்னிக்கலாக அவங்க இவங்க நம்ம டிசைனராக இருக்கும்.
எல்லாரும் கூப்பிட்டு போட்டு
நில்லுங்க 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 லைனா.
நில்லுங்க.
நம்மளும் கொஞ்சம் தள்ளி வாங்க.
தள்ளி அண்ணா, நீங்க போயிடுங்க, நீங்க போயிடுங்க, நீங்க போங்க.
பேக் வாங்க. குள்ளமா இருக்கிறவங்க முன்னாடி வாங்க, உயரமா இருக்கிறவங்க பின்னாடி நில்லுங்க.
அப்படியே பரவாயில்ல, இல்ல அப்படியே பரவாயில்ல.
மத்தால கீழே உட்காந்துக்கப்பா.
மத்தால உட்காந்துங்க. மத்தால உட்காரு.
நீங்க போங்க போங்க.
நான் போலண்ணா, அவங்க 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 ரெடி.
வெளில இருந்தா உட்காரு.
வாங்க.
அண்ணா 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 அண்ணா, கொஞ்சம் எல்லாருமே பின்னாடி வந்தாதான்.
தலைவர் ஐடியில் லைவ் போகுது.
தள்ளி தான் போடலாம் லைவ்.
அண்ணா, கொஞ்சம் எல்லாருமே வந்தாதான் பின்னாடி போட்டோ எடுக்க முடியும்ண்ணா. கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வந்தாதான் போட்டோ
நீங்க போப்பா, தலைவர் ஐடியில் லைவ்
ஏமா போட்டோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தள்ளி போயா.
அவங்கெல்லாம் யூனியன்ல இருக்கிறவங்கண்ணா.
லைவ் உட்காருங்க. வரிசையில மறையாதவங்க முன்னாடி வந்து உட்காருங்க. வாங்க தம்பி, நீ பின்னாடி முன்னாடி வாப்பா.
அப்படியே தெரியுற மாதிரி ஆ ஆ ரைட்.
கீழே உட்காரு வா.
ஆ எடுங்க எடு.
தெரியல, அதான் முன்னாடி வாப்பா நீ.
இல்லை, ஓகே தான், ஓகே தான்.
ஓகே தான், ஓகே தான்.
ஐயா நீங்க இந்த பக்கம் வாங்க. சுத்தமா தெரியல, இந்த பக்கம் வாங்க. அப்படியே நில்லுங்க. இப்படி வாங்கப்பா. நீங்க சின்ன பசங்க, கீழே உட்காருப்பா. ஏன்பா அப்படி தயங்குற? வாப்பா, அப்படி வா. நீ உட்காருப்பா, வாப்பா. உட்காரு, உட்காருப்பா. நீ 4 பேர்த்த மறைக்கிற, உட்காரு. அண்ணா, நீங்களா நில்லுங்க.
அவருக்கு தெரியல, ஏதோ
எடுங்க எடுங்க டக்குன்னு. அவங்க நிக்கிறாங்களே.
வேலை செய்யறவங்க அன்பா பார்த்து
அடுத்து
ஒர்க்கர் தானே
ஹலோ ஹலோ,
உழைப்பாளி தான் மெயின். அதனால தான் போட்டு வேண்டியது தெரியுதா?
வணக்கம் வணக்கம், விசாரிச்சீங்களா?
அதான் அதான் அதுக்காக தான் போட்டு
இல்லை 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 இல்லை, போங்க போங்க.
உழைப்பாளிய.
நாங்கள் 8 அடி அகலம் நீட்டு இருக்கா? எத்தனை கல் போதா? 4 கல் போதுமா?
கொஞ்சம் கொஞ்சம்
அண்ணா இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நான் புக் அண்ணா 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 ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும்.
ஏய் இருக்கட்டும்பா. ஏய் புக் இருக்கட்டும்பா.
சரி, நான் உடனே கூப்பிட்றேன். இருங்க. பேரணி நான் உடனே உடனே கூப்பிட்றேன்.
தம்பி நீ பண்ணிடா போடா, நீ பண்ணிடல.
பெயிண்ட் நில்றா பெயிண்ட்.
ஆ ஓகேவா?
இது ஏதோ வெளிச்சம் கிளியராக இல்லை.
போடா, நின்று நின்னுடா. ஃப்ளெக்ஸி
ரெண்டு பேஜா
மேக்கிங் வீடியோ போடு.
ஆ
அண்ணா நாங்கள் ரெண்டு பேரோட ஒர்க்கர், ஆனால் சேலரி தரல.
நீங்களும் அவ நின்று போட்டோ எடுத்துங்க.
தம்பி வாங்க தம்பி, என்ன பண்ணுற?
போங்க போங்க
அங்கே நின்று எடுக்க ஓரமாக நின்று
போங்க.
வேணா நான் அனுப்புகிறேன்.
அவர் ஐடியில் போயிட்டு இருக்கு.
இருக்கட்டும், அப்படி எல்லாம் தானே கற்றுக்கணும்.
உன் மண்டையை வச்சு மறைக்க
இவன் மண்டே வச்சு பாருங்களேன், நவுந்துக்கணும், ஒதுங்கிக்கணும், கோவப்படக்கூடாது. நீங்கள்
ஓகே.
இவங்க எடுத்துங்க, அப்புறம் நீங்கள் எடுத்துங்க.
என் கூட கர்ணன் வந்து ஒர்க் பண்ணான்.
நீங்க போங்க. நீங்க வாடா விஜய் வாடா.
இந்த மாதிரியே எடுத்துருக்கலாம் போல இருக்கு.
இப்பெல்லாம் நம்ம
அண்ணா முருகன்
ஏய் இல்லை ஒட்டகபாளையம் டீம் தானே? இப்பெல்லாம் ஒட்டகபாளையம் டீம் தான்.
ஒட்டகப்பாளையமா? கேகே நகர் ஒட்டகப்பாளையமா? கேகே நகரா? என்ன?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி, அங்கே தான் ஒட்டகப்பாளையத்தில் தான் தங்கியிருந்தோம்.
வா அன்பு தம்பி, ரஃபீக் வாப்பா.
ரப்பிங் போங்க, இந்த பக்கம் போங்க.
வாடா வாடா.
அதை பிடிச்சிக்கோ,
நீங்களும் வாங்க.
ம்,
கொஞ்சம் தள்ளிக்க தம்பி. 3 நாளும் போல லைவ் தலைவர் ஐடியில் லைவ் போயிட்டு இருக்கு. சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிற, முன்னாடி முன்னாடி வந்து நிற்கிறேன்.
வாங்க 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 அண்ணா, நீங்க போங்க.
கட்சி பேர் தான் பண்ணோம்.
எடு எடு. எடுப்பா, கெஞ்சிற.
முன்னாடி மட்டும் தான் தெரியும். சொல்லிட்டோம்னா அவங்க நிச்சயம் அங்கங்க போட்டுருவாங்க.
பகல்ல போக முடியாது.
அனுப்ப சொன்னோம்னா
ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு வண்டி
ஏன்னா இது சைடில் பார்க்கவே முடியாது, முன்னாடி மட்டும்தான் இருக்குது. அது நம்ம கூட போய்க்கலாம். நாங்கள் ஒரு 25 பேர் சேர்த்து
என்ன சரியாக எடுக்கல.
இல்லை, அது ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு வண்டி, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் அனுப்பா. ஹைவேஸ் ரோடு இருக்கிற டோல்கேட்டில் வச்சுக்கிறாங்க வண்டி பெட்ரோல். அந்த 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 மாதிரி இது போகிறதுக்குனே வண்டி தனியாக இருக்குது. இந்த காத்தாடிலாம் போகுதுல்ல, அதுக்கு முன்னால் பின்னால் போகிறது அதான் நம்பர். இந்த வாங்க.
தம்பி வேறு இருப்பாங்க. இல்லை, முடிச்சு நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறாங்க. நைட்டு முடிச்சு காலையில் அவருக்கு எங்கே ஐயா ராமலிங்கம் இரவு
மாமா வச்சுருக்கேன்.
இருந்தியாடா?
போயிட்டாங்க.
போர்டுக்கு நம்ம
போர்டு எடுத்து எடுக்க
இல்லை, போன அங்கே வச்சு இங்கே இல்லை, ஃபுல்லாக ஒர்க்
எங்கே ஏறி இடத்த காட்டுறது.
ஆ எடுத்துக்கோங்க. நீ வா, நீ எடுத்துக்கலாம்.
ஐயா ராமலிங்கம் கொடுப்பா.
மணி எடுத்துங்க, தம்பி வந்துட்டு.
ஐயா நாளைக்கு 11 மணி கிடச்சுமாயா?
அண்ணா சொல்லுங்கண்ணா.
அண்ணா 11 மணிக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ணா ஒரு 2 மணிக்கு.
இல்லை இல்லை, இந்த கூட்டம் அதில் இருக்கிற அம்பத்தூர்ல இருந்தா அந்த இதுக்கு வண்டி ரெடி பண்ணுறாங்க அங்கே வந்தா.
போட்டு எடுப்பா.
அதான் இவர் திடீர்னு சங்கத்தை பேட்டி முடிஞ்ச உடனே வாங்கிட்டாரு.
நமக்கு 11 மணிக்கு 2 மணி ஸ்டார்ட் தலைவர் ஸ்டார்ட்.
இங்கேருந்து போகிறதுக்கு 15 மணி நேரம் ஆயிடுச்சுண்ணா.
இங்கே இருந்து அங்கே இருந்து
நிறைய பேர்
அவர்கிட்ட சொல்லி அந்த பெர்மிஷன் வாங்கிக்கிறேன்.
ஒரு நிமிஷம்.
இது இன்னும் ஃபினிஷ் ஆகலைங்களா? நல்லா இருக்காது, ஃபினிஷ் ஆகணும். வேணாம் வேணாம் வேண்டாம், ஃபினிஷ் ஆகல.
ஃபினிஷ் ஆனால் வேற மாதிரி தெரியும், வேணாம். அது எப்படி வேணாலும் கட் பண்ணி போடுவோம்.
தலை அப்போ 2 மணி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி சரியா? ஆ யாரு இல்லை வந்துட்டு அவர்கிட்ட பேசிக்கணும். இது வேற யாரு? இந்த பாபு தானே கொடுத்தாரு. பாபு அது இடம் இல்லை, இடம் இல்லை. அங்கே செய்ய முடியாது, இடமே இல்லை. அதான் நாளைக்கு 2 மணிக்கு திறப்போம். 3 இல்லை ஆனால் போகிறது 10 மணி நேரம் 15 மணி நேரம். இது மாதிரி இது மட்டுமே இருக்கணும், அது மட்டும்
கலர் அடிக்க
என்ன கலர் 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 கலர்
போட்டோ எடுத்துக்கிறேன் பாடுறா. போட்டோ எடுத்து இந்த பாரு, எல்லார் போட்டோவும் நான் எடுக்கிறேன்.
ஏன்னா கலர் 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 போட்டுருக்கானா?
சரி.
கலர் இல்லையே, கலர் எல்லாம் சொன்ன லிஸ்ட் அவர்கிட்ட தான். கலர் எல்லாம் வேண்டாம், எல்லோ கலர் இல்ல.
எனக்கு அனுப்பிவிடுங்க. தலைவர் தலைவர் பேஸ்புக்கில் போட்டால் கூட நான் போடுறேன்.
ஐயா நமஸ்காரம், எங்க இருக்கிறீங்க?
வீடியோ
ஃபோன் பண்ண.
அண்ணா,
தண்ணி
இது வந்து இதில் அடிக்கணும்.
ஆமாம், இது என்னன்னா மேலே
அடிக்க பாப்பா, எப்படி அடிக்கணும்?
இங்கே இப்படி மேலே வந்து இப்படி தள்ளி வந்துருக்கா, கொஞ்சம் தள்ளி வந்திருக்கா அண்ணா. அண்ணா ஒரு 5 அடி தள்ளி வந்துருங்க.
நான் நீ தள்ளுங்க. இல்லை, காற்று இப்படி தான் வரும், நம்மளும் தான் வரும்.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வந்துருங்க சார்.
தண்ணி ஊற்றலாம்.
அதான் சட்டையில் போட்டுறாப்ல.
வீடியோடா.
வீடியோ தான் எடுக்கிறேண்ணா. லேசாக பிடிச்ச கூட நிறைய வருங்க.
ஆமாண்ணா, நீங்க அதை டீல் பண்ண கத்துப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு கண்ட்ரோல் தெரிஞ்சிடும் பண்ண பண்ண.
பள்ளத்தில் தான் அந்த டார்க் எல்லாமே. ஆமாம், நல்ல மாதிரி ஓஸ் ஓஸ் மாதிரி ஓஸ் ப்ரெஷர் பண்ணு, நல்லா பண்ணுங்க.
2 மினிட்ஸ். ஓகே.
இவ்வளோ டார்க்காக அடிக்கணுமான்னு தெரியல.
ஆமாண்ணா, அதை அவுட் பண்ணுங்க.
இல்லை, வாட்டர் அடிச்சாங்கன்னா கிளியர் ஆகிடும்.
தண்ணி வச்சு அவுட் பண்ணிடுவோம்.
தண்ணி வச்சு அவுட் பண்ணுவாங்க.
எக்ஸ்ட்ரா இருக்கலாம்.
ஆமாம்
ஆமாம் ஆமாம். அப்படி அடிச்சிங்களா இது தண்ணி வச்சு பேச்சு பேச்சா பண்ணும்போது ஸ்டோன் ஏய் அவுட் பண்ணிக்கலாம்ல. டேய் இவன் விஜய்
இவர் கட்டிலாம்.
இது எக்ஸ்ட்ரா பண்ணிட்டேனா?
ம்.
ஆமா, இல்ல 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 இல்லம்மா, சாரி சாரி. தலைவர் இந்த வாகன ஊர்தி செஞ்சுட்டு இருக்காங்க. அது வந்து பெயிண்ட் திடீர்னு எடுத்து பெயிண்ட் அடிச்சிட்டாரு. அதனால மெய் மறந்து போயிட்டேன். வேற ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை, நம்ம தனியாக வந்து பிரைவேட் வண்டி வந்து செய்கிறோம் வாகனம். இல்லை, அது இல்லை, அது இல்லை. வந்து வண்டியில் வந்து விளம்பரம் செய்து ஃபுல்லாக இந்த விளம்பர ஊர்தி.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடிக்கு 40 அடி வரைக்கும் போகணும்.
ஆ
மேலே ஏறி அடிக்க முடியாது இல்லைங்களா?
ஆ ஆ
இப்போ டைமிங் சீக்கிரமாக ஷூட்டிங், இப்போ நாளைக்கு ஷூட்டிங்னா இப்போ நீ பண்ணணும். ஒரு பெரிய ஏரியானா அதை வச்சு ஃபுல்லாக
இதெல்லாம் தண்ணி தருது அதில்.
பேரு தான் மறந்து மறந்து.
ரெண்டு இருக்குது அதில்.
குத்து குத்து தள்ளி தள்ளி தள்ளி
இப்போ தண்ணியா?
அப்படியே அவுட் பண்ணு.
இல்லை, தள்ளி வீடியோ மட்டும்
பேட்ச் பேட்ச் அடிங்கண்ணா. கண்டிப்பாக பிடிக்குமா?
ஃபஸ்ட்டு நீங்கள் மாற்றி தான் நல்லா அடிங்கண்ணா.
நல்லா கூட அடிக்கலாம்.
அது கரைஞ்சி வரணும் வெளியில்.
உள்ள கலர் இருக்கு, அந்த கலர்
அது கரைஞ்சி வெளியே வரணும்.
அதான் அந்த வண்டிக்கு வந்தோடனே
அது நல்லா நல்லா ப்ரெஸ் பண்ணீங்கன்னா
ஆ கண்ணுக்கு அந்த மாதிரி வரணும்.
அப்படியே அப்படியே பேட்ச் பேட்ச் ஆகிடும்.
அப்படியே பேட்ச் பேட்ச் அடிங்க.
ம், அடிக்கிற போடு.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படியே வேற இடத்துல அடிங்க. அவ்வளோதான் அவ்வளோதான்.
இப்படியே பேக்ரவுண்டு
அவ்வளோதான்.
ஏய்
ஆமாம் ஆமாம்,
லைவ் போடு.
பூசி முடிக்கிற மாதிரி இல்லாம.
ஆமாம் ஆமாம். அது வந்து நம்மளுக்கு டெக்ஸ்சர் இருக்குல்ல, கல்லில் ஒரு கலர் மட்டும் இருக்கும், 4-5 கலர் இருக்கும்.
இப்படி போடு, தூக்கி உயர தூக்கி போடு கரெக்டா. அந்த கையில் கை தலையெல்லாம் சேர்த்து
ஆனால் நம்மளுக்கு ஒரே கலர் மாதிரி தான் காட்டுவாங்க எல்லாரும். ஆனால் நம்ம அதை பண்ணுறதில்ல. நம்ம வந்து அதுக்கு என்ன எக்ஸாக்ட் கலரோ அதை எடுத்து வர ட்ரை பண்ணுவோம்.
பத்து.
நிறைய வருமா ரொம்ப வருமா இல்லை பைக் வச்சுருக்கீங்களா?
ஏய் கார்த்திக் மாமா கிட்ட கொடுடா. டேய் கார்த்திக் மாமா
நம்ம தான் பண்ண போகிறோம்ப்பா. இல்லை அதுக்கப்புறம் ஒரு வேலை ஒரு கட்ட ஒரு வேலை. அங்கங்கே அந்த க்ரீன் டார்க் க்ரீன் இருக்கு, அதை வந்து லைட்டாக அப்படியே அது ஒழுகுற மாதிரி பண்ணுவோம்.
பேசுங்க, நேராக பேசுங்க, நேராக பேசுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இப்படி இல்லை,
நான் உங்களுக்கு இந்த ஸ்கல்ப்சர் வந்து கற்றுக்கலாம்.
கொஞ்சம் வழி விடுங்க தலைவர்.
அண்ணா அண்ணா கொஞ்சம்
நான் ஒரு ஸ்டாண்ட் அடிச்சு என்ன பண்ணுவேன், நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த ஸ்டாண்ட் ஒன்று பண்ணிடுறேன்.
ஓவியம், இல்லை உங்களோட கற்பனை.
ஆனால் உங்கள் கையெழுத்தே ஓவியமாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஆர்டிஸ்டாக வரணும்.
ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் வைக்கிற ரூம்லேயே இப்படி போயிடுங்க அந்த பக்கம்.
அப்படிங்களா?
எல்லா படமும் வரைஞ்சி வச்சிருக்காரு.
இல்லை சோத்துல நீங்கள் விளம்பரம் கூட சோத்துல நீங்கள் எழுதிருக்கீங்க. சரி, இந்த நடிகர் கருணா சொன்னான், நான் ஒரு டைம் மதுரைக்கு நான் ஒரு டைம் இதில் போகிறேன், அவர் எழுதிருந்தாரு.
என்னங்க?
நான் பார்த்தோம் மதுரை சுவரில் எங்கேயா நாங்கள் இருக்கும்போது போகிறேன், உட்காந்து ஒரு 2-3 பேரோட எழுதிருந்தாரு. அப்புறமா தான் தெரிஞ்சுது அவர் இருந்தது எனக்கு.
பின்னால தெரிஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னொரு கலர் இருக்குதுண்ணா, இன்னொரு கலர், இந்த பாச கலர்.
காஞ்ச உடனே இப்போ அது வேற மாதிரி இருக்கும்.
இல்லை, இதா இதா.
அதை விட கம்மியாக கூட நான் பண்ணுறேன்னு கொடுத்துட்டேன்னு சொல்கிறேன்.
அதான் சொல்லியிருக்காரு நமக்கு லாபம் கேட்பாரு.
ஐயா வணக்கம் ஐயா.
டேய் மணி, எடு எடு.
நான் என்ன சொல்லிட்டேன், நான் சொல்லியிருக்கேன், இது வந்து சொல்றேன்னு சொல்லிட்டேன். அது நானே எடுத்து வந்துடுறேன். இதை நம்ம இது பண்றது மட்டும் நம்ம லேபரு இந்த புதுசாக வாங்க வேண்டிய மெட்டீரியல் மட்டும் தான்.
யாரா புது வண்டியா?
லேபர் நாங்கள் யூனியன் கரெக்டாக ஒரு
காலையில சுத்திக்கிறதா வண்டியா? எப்படியாச்சும் முடிச்சிடுறீங்களாப்பா?
நைட் வேலை எக்ஸ்ட்ரா பண்ணாங்க. நம்ம லேட் ஆயிடுச்சு. நேற்று வந்து நைட் 2 மணி வரையிலும் வேலை செஞ்சாங்க. அதுக்கு இது கூடுதலாக ஒரு இது மாதிரிலாம் இருக்குது. நான் இதை விட நான் உங்களுக்கு கம்மியாக பண்ணி கொடுக்க முடியும். வேலையை நகர்த்துறேன். நான் அதுக்கப்புறம் நான் என்ன
எச்ச வேற போய் அங்கே இருந்து ஒரு உயிரை ஆறாயிரம்.
அண்ணா வாங்க வாங்க.